நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்று ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஒரு வாரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 4வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, கர்த்தரை இன்றைக்கு தேடுகிற நாள். கர்த்தரை தேடுவதற்கு நீங்கள் மனம் கோணாமல், மனம் கசந்து போகாமல், வெறுப்பாகாமல் கர்த்தரை தேடுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். உங்களை பயம் பிடித்திருக்கிறதா? கர்த்தரை தேடுங்கள். உங்கள் எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கிறதா? கர்த்தரை தேடுங்கள். ஆலயத்துக்கு செல்லுங்கள். உங்களுக்குரிய காரியங்கள் எல்லாம் சில சொன்ன வார்த்தைகளினாலே நீங்கள் பயந்து ஒடுங்கி போயிருக்கிறீங்களா? ஆலயத்துக்கு செல்லுங்கள், பயம் நீங்கும். சில விதர் சொன்ன சாபங்கள் எனக்கு பழித்து விடுமோ என்று ஒரு பெரிய பயத்தோடு கூட இருக்கீங்களா? தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள், உங்கள் பயத்தை கர்த்தர் நீக்கி போடுவார். சங்கீதக்காரனாகிய தாவீது அதை ருசித்து பார்த்து சொல்லுகிறான், நான் நிறைய நேரத்துல பயத்தோடு இருந்தேன், நிறைய நேரத்துல எனக்கு திகைப்போடு இருந்தேன். என்னை எப்பொழுது சவுல் என்னை கொல்லலான்னு தேடிக்கிட்டே இருந்தாரு. எனக்குள்ள எப்போ எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. என்னை சூழ்ந்திருக்கிற போர் சேவர்கள் எனக்கு விரோதமாக எழும்பி விடுவார்கள் என்கிற ஒரு பயமும் எனக்குள்ள இருந்தது. பயம், தூங்கும் போது பயம், சாப்பிடும் பொழுது பயம், அவன் வெளியே போகும் பொழுது பயம், தனியாக இருக்கும் பொழுது பயம், என்னை பயம் ஆண்டு கொண்டிருந்தது. என்னால் ஒரு நிமிடம் கூட தூங்குவதற்கு முடியவில்லை. என்னால் ஒரு காரியத்தை திறன்பட செய்ய முடியவில்லை. என்னாலே ஒரு காரியத்துக்குள்ள முழு கவனத்தை செலுத்த முடியவில்லை. பயம் என்னை ஆண்டு கொண்டிருக்க பொழுது நான் கர்த்தரை நோக்கி தேடினேன். நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தரை நான் தேடினேன். எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, சாமுவேலுக்கு தாவீதுக்கு அவனை சுற்றிலும் இருந்தவர் எல்லாம் பிரச்சனைக்குரியவர்களாகவே இருந்தார்களாம். எப்பொழுது அவனுக்கு மரணம் வரும் என்கிற ஒரு பெரிய பயம் இருதயத்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்க இருதயத்தை என்ன பயம் பிடிச்சிருக்குது? இந்த பயங்கள் எல்லாம் நீங்கணுமா? உங்க பிள்ளைகளை குறிச்ச பயம் இருக்கிறதா? உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறிச்ச பயம் இருக்கிறதா? ஐயோ, என் பிள்ளைகள் எந்த நிலைமைக்கு போவார்கள் என்ற ஒரு காரியம் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்கிற பயம் இருக்கிறதா? பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஆலயத்துக்கு செல்லுங்கள். அவர் உங்க சத்தத்தை கேட்டு உங்களுக்கு இருக்கிற எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி மீட்டுக் கொள்வார். எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, நாம் அவரை தேடும் பொழுது அவரை நாம் கண்டடைகிறோம். நிறைய நேரம் நம்ம அவரை தேடுறதில்ல. அதனால பயங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பயந்து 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 கை கால் நடுக்கங்கள் ஏற்படுகிறது. தனியாக அவங்க வீட்டுல இருக்கிறத ரொம்ப பயந்து பயந்து தேவையில்லாத வியாதிகள் சரீரத்துக்குள்ளே வந்து விடுகிறது. டிப்ரெஷன் ஆயிடுறாங்க. பல வியாதிகள் அவர்களை பிடித்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, அவைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்க வேண்டுமேயானால் நீங்கள் கர்த்தரை தேடி ஆலயத்துக்கு செல்லுங்க. மந்திரவாதியை தேடுறதை காட்டிலும் மருத்துவரை தேடுகிறதை காட்டிலும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். குடும்பமா நம்ம விருந்து வீட்டுக்கு போவோம், குடும்பமா நம்ம ஊருக்கு போவோம், குடும்பமா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம். ஆனா சபைக்கு மாத்திரம் நீ போயிட்டு வான்னு சொல்லி மனைவியை அனுப்பி விட்டுருவோம், இல்லைன்னா கணவனை அனுப்பி விட்டுருவோம், இல்லைன்னா பெற்றோர்களை அனுப்பி விட்டுருவோம், இல்லைன்னா பிள்ளைகளை அனுப்பி விட்டுருவோம். இல்ல இல்ல, முழு குடும்பத்துக்கும் அற்புதங்கள் வேண்டுமே ஆனால் நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தரை தேடுங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நல்ல ஆவிக்குரிய சபையை தேடி போங்க. கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். நான் ஏன் கர்த்தரை ஆராதிக்கணும்? கர்த்தரை என்ன ஆராதிக்கிறவங்களாம் ரொம்ப உத்தமமா இருக்காங்களா? அவங்கெல்லாம் எதுல யோக்கியமா இருக்கிறாங்க? எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க, அதுக்கு ஏன் நான் தேடணும்னு சொல்லி மற்றவர்களை உங்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்காதிருங்கள். உங்களை மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்காதிருங்கள். எனக்கு கர்த்தர் தேவை, என்னுடைய பயங்கள் நீங்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், எனக்காக நான் கர்த்தரை தேடுகிறேன் என்று சொல்லி உங்களுக்காக கர்த்தரை தேடுகிறானால் நிச்சயமாக கண்டடைவீர்கள். எதற்காக கர்த்தரை தேடுகிறீர்களோ அவைகளை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். நிறைய நேரம் நம்ம தேட வேண்டியவரை தேடாம மற்றவைகள் எல்லாம் தேடுறோம். சொல்லுவாங்கல்ல, கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலைஞ்ச கதை மாதிரி. தேடுகிறவராகிய கர்த்தரை நீங்க தேடுவீங்கன்னா, வாசிக்க வேண்டியதாகிய வேதத்தை வாசிப்பீங்கன்னா, ஜெபிக்க வேண்டிய காரியத்தில நீங்கள் ஜெபிப்பீர்களானால், நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் நின்று கொண்டு உங்களுக்காக யாவையும் செய்வார். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வாழ்க்கையிலே ருசித்து பார்த்த இந்த காரியத்தை சொல்கிறார். நான் கர்த்தரை தேடினேன். நான் கர்த்தரை தேடாம மனுஷனை தேடி இருந்தேன்னா நான் வெட்கப்பட்டு போயிருப்பேன். நான் கர்த்தரை தேடாம மற்றவைகளை தேடி இருந்தேன், நாட்டத்தை வச்சிருந்தேன்னா என்னுடைய பிரச்சனை மாறி இருக்காது. இன்னைக்கு நம்ம பிரச்சனையை மாறுறதுக்கு நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிடுறோம். ஆனா கர்த்தரை தேடும் பொழுது அது தானாக சரியாகி விடுகிறது. கர்த்தரை தேடுங்க முதல்ல. இன்னைக்கு கர்த்தரை தேடுறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேலைக்கு ரெண்டாவது இடம் கொடுங்க. இன்னைக்கு மற்ற ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரெண்டாவது இடம் கொடுங்க. முதல்ல கர்த்தரை தேடுங்க. அவரை நீங்க தேடும் பொழுது அவர் உங்க செவி, உங்க சத்தத்தை கேட்டு உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உங்களை எல்லா விதமான பயங்களுக்கும் எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இன்னைக்கு ஆலயத்துக்கு போகாம இருக்காதீங்க. அங்க போகிற ஊழியரை பார்க்காதிருங்க, அங்க இருக்கிற விசுவாசிகளை பார்க்க வேண்டாம். நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. மற்றவங்களோடு ஒப்பிட்டு பார்க்காம நான் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கிறேன், என்னுடைய உத்தமமும் என்னுடைய பரிசுத்தமும் நான் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையும் எப்படி இருக்கிறது, என் ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய வேத வாசிப்பு எப்படி இருக்கிறது என்று சொல்லி கர்த்தரை உங்களுக்கு முன்பாக நிறுத்தி கொண்டு அவரை நீங்கள் ஆராதித்து பாருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், விடுபட வேண்டியவைகள் விடுபடும், நடக்க வேண்டியவைகள் நடக்கும், தடைப்பட்டிருக்கிறவைகள் தடைகள் நீங்கி அற்புதங்கள் நடக்கும். இந்த நாள் முழுவதும் உங்களை கர்த்தர் சந்தோஷத்தினாலும் அற்புதத்தினாலும் நடத்துவாராக. இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.